அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogனா, நம்ம சென்னையில் வந்து ஊட்டி, துபாய் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கண்ணில் காமிச்ச ஒரே இடம் செம்மொழி பூங்காவில் ஒரு சூப்பரான ஃப்ளவர் வாஷ் போட்டிருந்தாங்க. அங்கே தான் நான் விசிட் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்திருந்தேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே வந்து ரொம்ப அழகழகான விதவிதமான ஃப்ளவர்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. 12 lakhs பூ வந்து இங்கே அசம்பிள் பண்ணியிருந்ததாக சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தது சண்டே அன்னைக்கு தான் போயிருந்தோம். சரியான கூட்டம். அந்த இடத்துல சமாளிக்கவே முடியாத அளவுக்கு கூட்டம். நாங்கள் நின்று கூட எதையுமே ரசித்து பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமான கூட்டம். அங்கே ஃப்ளவர்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக வச்சுருந்தாங்க, ரொம்பவே அழகாக வச்சுருந்தாங்க. இந்த வெயிலுக்கு இதமாக வந்து அது வாடி போகாமல் இருக்கிறதுக்காக அடிக்கடி தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆனதுமே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து என்ன வச்சுருந்தாங்கன்னா, ட்ரம்ஸ் வாசிக்கிறது இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு குழந்தை சூப்பராக டான்ஸ் ஆடி வைப் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதை உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
ஏய், அழகா ஆடுது பாரு.
அதுக்கப்புறமா நாங்கள் அந்த இடத்த விட்டு மூவ் ஆகி உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நான் சொன்னேன் இல்லையா, ஃப்ளவருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தாங்க. வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தனால எல்லா ஃப்ளவர்ஸுமே சரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
பட்டர்ஃப்ளை, கார், அதுக்கப்புறம்
வந்து டால், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸால வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ பெரிய பிளேசஸ் வந்து எப்படி வந்து ஃப்ளவர்ஸாலே வந்து கவர் பண்ணியிருந்தாங்கன்றது வந்து நம்பவே முடியாத ஒரு விஷயம். அவ்வளோவே சூப்பராக இருந்தது. நம்ம ஐஸ்க்கு எல்லாமே வந்து ட்ரீட் வச்ச மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து அகெயின் ஒன் டைம் போட்டிருந்தா நீங்கள் போய் அதை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஃப்ளவர் ஷோ போட்டால் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்மளோட சேனலில் கம்பல்சரி உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு போய் விசிட் பண்ணுங்கள். அந்த டக்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருமே அந்த டக்கு கிட்ட போய் நின்றுட்டு வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே வந்து அவங்க பார்க்க வந்தாங்களோ இல்லையோ, நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காகவே வந்து நின்றுட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டே இருந்தாங்க. சரியான கூட்டம், கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எக்கச்சக்கமான எம்ப்ளாயீஸை வச்சு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எம்ப்ளாயீஸ் எல்லாருமே வந்து அவ்வளோ பொறுமையாக எல்லாத்தையும் வந்து மெயின்டைன் பண்ணாங்க. குட்டீஸ் எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அங்கே உள்ள ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஒரு காரை கூட அவ்வளோ நேச்சுரலாக வந்து சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கார் தான் சான்ஸே கிடையாது, அவ்வளோ அழகாக இருந்தது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதை பார்த்துட்டு வெளியே போயிட்டே இருந்தாங்க. மக்கள் உள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளே வராங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வெளியே போயிட்டே இருந்தாங்க. அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. ஒரு குப்பை கூட கிடையாது. அவ்வளோ அழகாக நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சன்லைட் வந்து அந்த ஃப்ளவர் மேலே விழும்போது அவ்வளோ அழகான ஒரு காட்சியாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் வந்து ஓவர் ரஷ்ஷாக இருந்தது. எங்களால் வந்து அவ்வளோ ஜாலியெல்லாம் என்ஜாய் பண்ண முடியல. அதுக்கப்புறமா வந்து நிறைய நிறைய வந்து ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுலேயும் முக்கியமாக ரோஸ்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யாருமே அதை டச்சப் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வந்து சுற்றி சுற்றி ஆள் நின்றுட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாமே அதை போய் டச் பண்ண அதை பிடுங்க போனாங்க. அதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ லவ்லியாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அந்த பூங்காவில் இருந்த ஒரு ஒரு அனிமல்ஸையும் வந்து ஃப்ளவர்ஸாலேயும் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு ஃப்ளவர்ஸோட நேமையும் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு இடத்துல எந்த இடத்துல என்னென்ன ஃப்ளவர்ஸ் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்போதுமே வந்து பசங்க வந்து ப்ளே பண்ணுற அந்த இடத்த கூட ஃப்ளவர்ஸால் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டு பசங்க எல்லாமே அங்கே போய் விளையாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. பட்டு அந்த இடத்துல விளையாட முடியாத சுச்சுவேஷன், அந்த மாதிரி வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபுல்லாமே வந்து ஃப்ளவர்ஸ் வந்து அந்த ஜாடியில் போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஹார்ட்டின் ஷேப்பில் அங்கே வந்த இளஞ்சோடிகளுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு போல். அங்கே ஒரு டாக் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த டாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அது கூட விளையாடிட்டு அங்கேருந்து அப்படியே மூவ் ஆகி நம்ம வந்த முக்கியமான ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கியமான இடம் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம உள்ளே போயிட்டாலே நம்ம இந்த இடத்துக்கு போகணும் அந்த இடத்துக்கு போகணும்னு தேடி தெரியணும்னு அவசியமே இல்லை. அந்த மக்கள் கூட்டமே நம்மளை போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்படி நாங்கள் வந்த இடம் தான் வந்து ஃபுட் கோர்ட்குள்ளே வந்துட்டோம். வந்து ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்க சொன்னாங்க. டோக்கனில் வந்து பயங்கர கூட்டம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டே சாய்ஸ் பண்ணி அதுக்கான டோக்கன்ஸ் எல்லாத்தையுமே கையில் வாங்கிட்டோம். நினச்ச நேரத்தில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வந்த டயர்டில் வந்து ஃபஸ்ட்டு கரும்பு ஜூஸ் தான் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் ஓவர் சில்லாக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் கூலிங் கம்மியாகவே வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பசங்க எல்லோரும் வந்து இந்த பீட்சா ஷாப்பை பார்த்த உடனே செம்ம ஜாலியாகிட்டாங்க. பீட்சா கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பீட்சா ரெண்டு வாங்கி அதையும் அங்கே டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு சூப்பராக இருந்தது. பீட்சாலாம் வந்து ஒர்த்து தான். 120க்கு சேல் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பஜ்ஜி, போண்டா, பீட்சா, பர்கர், பாவ் பஜ்ஜி, பானிபூரி எல்லா ஐட்டமுமே இருந்தது. வேஃபல் ஒன்று வாங்கி சாப்பிட்ருந்தோம். சூப்பராக இருந்தது. 120 தான். ப்ரைஸ் எல்லாமே அஃபோர்டபுள் தான். டேஸ்ட் வைஸும் சரி அடிச்சிக்க முடியாது, ஒர்த்து தான். ரொம்பவே டேஸ்டியாக தான் இருந்தது. க்ளீனாக இருந்துச்சுன்னா சொல்ல முடியாது. அவ்வளோ கூட்டம், சமாளிக்க முடியாத அளவுக்கு கூட்டம். லாஸ்ட் டே வந்து 19thனா நாங்கள் 18th போயிருந்தோம். ஒரு 10 டேஸ் தான் இந்த ஃப்ளவர் show வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக வந்து சென்னையில் ஒன் டைம் போட்டிருந்தா நீங்கள் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து பீட்சா வாங்கி சாப்பிட்டுட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அங்கே ஒரு டீ காஃபி சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி சரி வெளியே போகலான்னு பார்த்தா வெளியே அவ்வளோ ஒரு கூட்டம். பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து அந்த சாக்லேட் ஃப்ளோ ஆகிட்டு இருந்தது. அங்கே வந்து சாக்லேட் கேக்கு கார்ன் வாங்கி சாப்பிட்டோம். எல்லாமே வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரூட்ஸ், நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறமா வந்து ஊறுகாய் ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஊறுகாய் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். வீடியோ எடுக்கிற அளவுக்கு அங்கே ஃப்ரீயாலாம் இல்லை, அவ்வளோ கூட்டம். நாங்கள் வந்து குழந்தைங்கள நாங்கள் கொண்டு போன திங்ஸ் எல்லாம் கையில் வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அங்கே நிறைய விவசாயிங்க எல்லாருமே வந்து ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வெளியே வந்தால் டி நகர் தோற்று போயிடும், அவ்வளோ ஒரு கூட்டம். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். அந்த கூட்டம் எங்களை தள்ளிட்டு வந்து அப்படியே வெளியே விட்டுருச்சு. இடையில வந்து நிறைய டாய்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் விற்றுட்டு இருந்துச்சு. என் பாப்பா வந்து ஒரே ஒரு பலூன் கேட்டுச்சு. அந்த பலூன் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் எக்ஸிட் ஆகி வெளியே வந்துட்டோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் show அந்த மாதிரி ஈவெண்ட்லாம் போட்டாங்கன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ண. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.